வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் 2025-26 ஆண்டிற்கான குறுவை பருவத்துக்கான கிராப் இன்சூரன்ஸை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போட்டோம். ஸோ மாவட்ட வாரியான காப்பீடு திட்ட விவரங்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம சொல்லியிருக்கிற மாவட்டங்கள் அனைத்துமே நான் கீழே வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக போடுவேன். ஸோ நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாவட்டம் அப்படின்னு பார்த்தோன்னா திண்டுக்கல். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்க அருகாமையில் இருக்க விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அவருக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் நெல் சாகுபடிக்கு எவ்வளோ காப்பீட்டு தொகை தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95,095 ரூபாய் தராங்க. விவசாயிகளின் பிரீமியம் சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2%. விவசாயிகள் செலுத்த வேண்டிய அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு 1902 ரூபாங்க. பயிர் காப்பீடு செய்ய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31 ஜூலை 2025. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே அப்ளை பண்ணிடுங்க. நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்கு. ஸோ 31ஆம் தேதிக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் காப்பீட்டு தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு 48,906 ரூபாங்க. விவசாயிகளின் பிரீமியம் சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5% நீங்கள் இதில் பே பண்ற மாதிரி இருக்கும். விவசாயிகளின் செலுத்த வேண்டிய பிரீமிய தொகையானது ஹெக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2445 ரூபா வந்து நீங்கள் செலுத்துற மாதிரி இருக்குங்க. பயிர் காப்பீடு செய்ய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி செப்டம்பர் 2025 நாளுக்குள்ள நீங்க இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணி விட்டுறணும். கத்திரிக்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பீட்டு தொகை ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா 64,714 ரூபா. விவசாயிகளின் பிரீமியம் சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5% இதில் நீங்கள் பே பண்ணணும். விவசாயிகளும் செலுத்த வேண்டிய பிரீமியம் ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா 3236 ரூபாய் பே பண்ற மாதிரி இருக்கும். பயிர் காப்பீட்டு செய்ய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 செப்டம்பர் 2025ஆம் ஆண்டுக்குள்ளே நீங்கள் பண்ணிடணுன்றதை ஒரு குறிப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கிராப் இன்சூரன்ஸ் டேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பண்ணிடுங்க. வெங்காயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பீட்டு தொகை ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா 1,12,015 ரூபாய் தராங்க. விவசாயிகளின் பிரீமியம் சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் 5% பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணணும். விவசாயிகள் செலுத்த வேண்டிய பிரீமியம் ஹெக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5601 ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பயிர் காப்பீடு செய்ய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 செப்டம்பர் 2025. இந்த அப்ளை பண்ணுறதுக்கு காலமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறுகிய காலமாக தாங்க இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக பண்ணிடுங்க. உருளைக்கிழங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பீடு தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு 1,27,329 ரூபா தருவாங்கங்க. விவசாயிகளின் பிரீமியம் சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5%. விவசாயிகள் செலுத்த வேண்டிய பிரீமியம் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு 6,366 ரூபாங்க. பயிர் காப்பீடு செய்ய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 செப்டம்பர் 2025. ஸோ ஒரு மாத கால அவகாசம் தாங்க இருக்கு. சீக்கிரமாவே பண்ணி விட்டுருங்க. தக்காளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பீட்டு தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு 78,176 ரூபா தருவாங்க. விவசாயிகளின் பிரீமியம் சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5% இதில் பே பண்ற மாதிரி இருக்கும். விவசாயிகள் செலுத்த வேண்டிய பிரீமியம் ஹெக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,909 ரூபாய் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். பயிர் காப்பீட்டு செய்ய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 செப்டம்பர் 2025. இந்த ஒரு மாத கால அவகாசத்துல நீங்க இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிடுங்க. இது பார்த்தீங்கன்னா 15 நாள் ஒரு மாத கால அவகாசத்துல தாங்க இந்த ஸ்கீம் எல்லாமே இருக்கு. வாழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பீட்டு தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு 2,46,877 சாரி. விவசாயிகளின் பிரீமியம் சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5%ங்க. விவசாயிகளின் செலுத்த வேண்டிய பிரீமியம் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு 12,344 ரூபா பே பண்ற மாதிரி இருக்கும். பயிர் காப்பீடு செய்ய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 செப்டம்பர் 2025. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மாத கால அளவு இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக சீக்கிரமாக பே பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை, அதாவது வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. பயிர் காப்பீட்டு தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா 72,124. விவசாயிகளின் பிரீமியம் சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2%. விவசாயிகள் செலுத்த வேண்டிய பிரீமியம் ஹெக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,442 ரூபா பே பண்ற மாதிரி இருக்கும். பயிர் காப்பீட்டு கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 செப்டம்பர் 2025. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய காலம்தாக இருக்கு. ஸோ சீக்கிரமாகவே அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்காச்சோளம், நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இப்போ மக்காச்சோளம் பயிரிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கான காப்பீட்டு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பீட்டு திட்டத்தின் தொகை ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா 74,594. விவசாயிகள் பிரீமியம் சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2%. விவசாயிகள் செலுத்த வேண்டிய பிரீமியம் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு 1,492. பயிர் காப்பீட்டு செய்ய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 செப்டம்பர் 2025ஆம் ஆண்டு.
ஸோ உங்களுக்கு எல்லாமே ஒரு மாத கால அவகாசத்தில் தான் கொடுத்துருக்காங்க, அதிகமாக எதுவும் கொடுக்கல. ஸோ சோளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா சோளமும் பயிர் பண்ணியிருக்காங்க. காப்பீட்டு தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு 29,887 ரூபா தராங்க. விவசாயிகளின் பிரீமியம் சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2% இதுலேருந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். விவசாயிகளின் செலுத்த வேண்டிய பிரீமியம் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு 598 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். பயிர் காப்பீட்டு செய்ய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 செப்டம்பர் 2025. இதுவும் ஒரு மாத கால அவகாசம் தாங்க இருக்கு. இருக்கிறதுலே ரொம்ப பிரீமியம் அமௌண்ட்டு குறைவாக பே பண்ணுற விவசாயிகளுக்கு இந்த ஸ்கீம் கரெக்டாக இருக்கும். நிறைய சோளம் பயிர் பண்ணுற விவசாயிகள் கண்டிப்பாக பயிர் பண்ணிடுங்க. பருத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பண்ணியிருக்காங்க. காப்பீடு தொகை ஹெக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27,863. விவசாயிகளின் பிரீமியம் சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5%. விவசாயிகள் செலுத்த வேண்டிய பிரீமியம் ஹெக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1393. பயிர் காப்பீடு செய்ய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 செப்டம்பர் 2025. இது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாத கால அவகாசம் இருக்குங்க. ஸோ நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் தகவலுக்கு மத்திய அரசின் தேசிய பயிர் காப்பீட்டு வலைதளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா www.pmfby.gov.in என்ற இணையதளத்தில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உதவி எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14447 அழைப்புகளை நீங்கள் அழைச்சி கூட நீங்கள் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற மாவட்டங்களை நம்ம ரெகுலராக ஒரு 3 டேஸில் நம்ம வீடியோ போட்டு முடிச்சிருவோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயிர் காப்பீடு செய்வீர், பாதுகாப்பை கவசத்தை பெறுவீர். ஜாயின் பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய விவசாயிகளுக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்கன்னா இந்த மாதிரியான ஸ்கீம் அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாய சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு, விவசாய சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான தீர்வுகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் கண்டினியூவாக பதில் சொல்வேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய், டாடா.